வணக்கம். பொன்முடி அவர்களுக்கு எதிர்பார்த்தபடி தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. 3 ஆண்டு தண்டனை அபராதம் அவருக்கும் அவரது மனைவிக்கும். இதன் பாரதூரமான விளைவுகள் என்ன? அதாவது கன்விக்ஷன் என்று சொன்ன உடனேயே தண்டனை நிச்சயம் என்பது அனைவருக்கும் தெரியும். கன்விக்ஷன் என்று சொன்ன உடனேயே அந்த தகுதி இழப்பும் வந்து விடுகிறது. அவரால் அமைச்சராக தொடர முடியாது. அது ஒரு வருட தண்டனையா இருந்தாலும் சரிதான், 6 மாச தண்டனையா இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றத்தில் நிவாரணம் கிடைக்காத வரைக்கும் கண்டிப்பாக வந்து அவர் பதவி வகிக்க முடியாது. எம்எல்ஏ பதவியும் போயிடும், மந்திரி பதவியும் போயிடும். ஆனால் இதுல வந்து பொன்முடிக்கு நிவாரணம் இருப்பதற்கு வழி இருக்கிறதா? 3 வருடம் சிறை தண்டனை கொடுத்து விட்டு 1 மாதம் தண்டனை நிறுத்தி வைத்து நீதியரசர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். உச்ச நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்வதற்கு ஏதுவாக அந்த உத்தரவிலே ஒரு விண்டோ ஆஃப் ரிலீஃப், ஒரு நிவாரணமும் இருக்கிறது. ஒரு மாதத்திற்குள் முடியாவிட்டால் மீண்டும் வந்து அந்த காலகட்டத்தை நீட்டித்துக் கொள்வதற்கும் ஒரு ஓப்பனிங், ஒரு திறப்பு அதில் இருக்கிறது. அது பொன்முடிக்கான ஒரு ரிலீஃப் தான். பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி அவர்களுக்கும் உடனே சிறை செல்ல வேண்டியதில்லை என்பது ஒரு ரிலீஃப். உச்சநீதிமன்றத்திற்கு கண்டிப்பாக போகும்போது பல மேற்கோள் தீர்ப்புகள் இருக்கின்றன. அதிலே வந்து நிவாரணம் கிடைப்பதற்கு வழி இருக்கிறது. குறைந்தபட்சம் வந்து சென்டென்ஸ் நிறுத்தி வைக்கப்படுவதற்கு வழி இருக்கிறது. கன்விக்ஷன் நிறுத்தி வைக்கப்பட்டால் மீண்டும் அமைச்சராகவே ஆகிவிடலாம். ராகுல் காந்தி கன்விக்ஷன் நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் எம்பி ஆன மாதிரி கன்விக்ஷன் நிறுத்தி வைக்கப்பட்டால் அந்த வாய்ப்பு வரும். அது கொஞ்சம் அபூர்வமானதுதான். ஆனால் சென்டென்சிங், சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்படுவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அடுத்த கட்ட போராட்டம் என்பது உச்ச நீதிமன்றத்தில் நடக்கும். இதில் திமுகவுக்கு பெரிய அளவுக்கான அரசியல் பின்னடைவு இருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. காரணம், பல ஊழல் வழக்குகளை நான் 40 வருட காலமாக பார்த்து வருகிறேன். அது தேர்தல் நேரத்திலே அது ஒரு பெரிய விஷயமாக வாக்காளர்கள் எடுத்துக்கொள்வது இல்லை. அது நமது ஜனநாயகத்தின் வருந்தத்தக்க ஒரு விஷயம். மற்றபடி இதில் எழுப்பப்படுகிற பல கேள்விகள், தகுதி இழப்பு உள்ளிட்ட பல கேள்விகள், இந்த கேள்விகளுக்கான விடை இதுல இருக்கிற அரசியல் பின்னூட்டங்கள், அதிமுக என்ன செய்ய போகிறது, இதை எடுத்து எப்படி அவர்கள் முன்னெடுத்து செல்ல போகிறார்கள், அப்படி முன்னெடுத்து செல்லும் போது அவர்களுக்கு ஏற்படுகிற விளைவுகள், ஜெயலலிதா அவர்களே வந்து தண்டிக்கப்பட்டவர் தான் என்ற எதிர்கட்சி பிரச்சாரம், திமுகவின் பிரச்சாரம், ஆளுங்கட்சியின் பிரச்சாரம், இப்படி பல அரசியல் உரையாடல்கள் இனிமேல் நாம் அதை தொடர்ந்து பார்க்கலாம். இதன் எதிர்கால விளைவுகள் இவற்றை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பாரதிய ஜனதா உடனே களத்தில் குதிக்கும், திமுக ஊழல் கட்சி என்று. கூடவே அதிமுகவும் ஊழல் கட்சி என்கிற பிரச்சாரத்திற்குள்ளும் அது போகும். திமுக அதிமுக ஆகிய 2 கட்சிகளையும் எதிர்த்து பரப்புரை செய்வது என்கிற முடிவில் அது வந்துவிட்டது. தெலுங்கானா மாநிலத்தில் அதுதான் நடந்தது. காங்கிரஸ், பிஆர்எஸ் 2 கட்சிகளையும் எதிர்த்து தான் பாரதிய ஜனதா அந்த 13% ஓட்டு வங்கியை கொண்டு வந்திருக்கிறது.
எனவே எதிர்கால திட்டம் தமிழ்நாட்டிலே பெரிய கட்சியாக வளர வேண்டும் என்றால் திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது, அவர்களோடு உறவு கிடையாது, அவர்களை முழுமையாக எதிர்க்க வேண்டும். இதிலே இனிமேல் பாரதிய ஜனதா முனைப்பு காட்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். அண்ணாமலையின் அடுத்த அஸ்திரங்களை நாம் இதில் எதிர்பார்க்கலாம். திமுகவை பொறுத்தவரையில் இந்த கூட்டணியை தக்க வைத்துக் கொண்டாலே போதும், திமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கி சிதறும் போது நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று அவர்கள் அந்த கணக்கு வைத்திருப்பார்கள். ஒரு 40% ஓட்டு வங்கி அவர்கள் இருக்கிறது, அது இருந்தாலே போதும் என்று கூட்டணி கட்சிகளை ஓரளவுக்கு தாஜா செய்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அப்படியான ஒரு அரசியல் தான் அவர்கள் இனிமேல் கையாள்வார்கள். அதிமுக ஒரு புதிய கூட்டணி அமைப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளும். இந்த புதிய கூட்டணியில் திமுக பாரதிய ஜனதா ரெண்டு கட்சிகளையும் எதிர்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அதற்கு வரும். பொன்முடி வழக்கிலே இப்படியான பல எதிர்கால பின்விளைவுகள் இருக்கின்றன என்பதுதான் என் கருத்து. பொன்முடிக்கான நிவாரணம் என்பது உச்சநீதிமன்றத்தில் தான் இனி அடுத்த கட்டம் என்பது எனது பார்வை. தகுதி இழப்பு என்பது மூன்று வகைப்படும். ஒன்று, நமது அரசியல் சாசனத்திலே எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் தொடர்வதற்குமான தகுதி இழப்பு. For being chosen as a member, for being a member, இது கான்ஸ்டிடியூஷனல் டிஸ்குவாலிஃபிகேஷன். இரண்டாவது, 10வது அட்டவணையின் கீழே தகுதி இழப்பு. அது பொதுவாக சபாநாயகர்களை ஏற்படுத்துவதுதான். அது லோக்சபா ஸ்பீக்கராக இருக்கலாம் அல்லது அசம்பிளி ஸ்பீக்கராக இருக்கலாம். கட்சி விரோத நடவடிக்கை அல்லது கட்சி தாவல் அல்லது ஒரு லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி தனது எம்எல்ஏவை நீக்குவது, இப்படி பல சம்பவம் பல விஷயங்கள் தண்டனையோடு தொடர்புடையது அல்ல அது. மூன்றாவது தான் இந்த தண்டனை மூலமாக ஏற்படுகிற தகுதி இழப்பு. இது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட், அதாவது நம்ம மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், தேர்தல் சட்டம்னு சுருக்கமா சொல்லலாம். இதுல பிரிவு 8 கீழே பல வகையான தகுதி இழப்புகள், பல வகையான தண்டனைகளுக்கு. பொதுவான ஒரு புரிதல் என்னவென்றால், அந்த கன்விக்ஷன் என்று சொல்லப்படுகிற அந்த ஸ்டேஜ், அதாவது குற்றவாளிதான் என்று நீதிமன்றம் தீர்மானிக்கும் போது ஜுடிஷியல் ட்ரையல் அதோடு முடிந்து விடுகிறது. அப்படி தீர்மானிக்கப்பட்டாலே தகுதி இழப்பு சில குற்றங்களில் ஏற்பட்டு விடுகிறது. அதிலே ஒரு குற்றம் அந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், ஊழல் தடுப்பு சட்டம். மாற்று கருத்துக்களும் உண்டு இதுல. மற்றபடி பொதுவான புரிதல் 2 வருடம், 2 வருடத்திற்கு மேல், இது பொதுவான புரிதல். எல்லா தண்டனைகளுக்கும் பொதுவாக, அதுவும் குறிப்பாக நமது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் ஊழல் தடுப்பு சட்டத்துல சென்டென்ஸ் ஆஃப் ஃபைன் உண்டு. பொதுவாக தண்டனை 2 வகை: அபராதம், தண்டம், சிறை தண்டனை. தண்டனை sentence of fine, sentence of imprisonment. Sentence of fine கொடுத்தாலே போதும் என்கிற ஒரு வாதமும் உண்டு தகுதி இழப்புக்கு.
இப்போ பொன்முடி வழக்கோட மூல வழக்கு என்னன்னு நம்ம பார்க்கணும். மூல வழக்கு எதிலிருந்து வருகிறது என்றால், 2006 2011 காலகட்டத்தில் அமைச்சராக இருந்தபோது 1 கோடி ரூபாய்க்கு மேல் அதிகமாக, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக மூல வழக்கு அதற்கடுத்த அதிமுக ஆட்சியிலே போடப்படுகிறது. இந்த மூல வழக்கு பல கட்ட விசாரணைகள், அதாவது ரெகுலர் ட்ரையல், சாட்சியம், சான்றாவணம், சரிபார்த்தல், குறுக்கு விசாரணை எல்லாம் அந்த ரெகுலர் ட்ரையல் எல்லாம் முடிஞ்சு பொன்முடியும் பொன்முடி மனைவியும் A1 A2 ரெண்டே பேர் தான், பொன்முடி மனைவி திருமதி விசாலாட்சி, ரெண்டு பேரும் குற்றமற்றவர்கள் என்று கீழமை நீதிமன்றம் விடுதலை செய்கிறது. அதற்கு முக்கிய காரணம் அவர்கள் காட்டியது, திருமதி விசாலாட்சி அவர்களுக்கு தனியான வருமானம் இருக்கிறது, 110 ஏக்கர் நிலம் இருக்கு, வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்து வருமான வரி செலுத்தி இருக்கிறார். எனவே அதை பொன்முடியின் வருமானத்தோடு சேர்த்து கணக்கு பார்ப்பதிலே பிழை இருக்கிறது, சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்கப்படவில்லை என்று 19/4/2016 அதுல விழுப்புரம் நீதிபதி சுந்தரமூர்த்தி அவர்கள் தீர்ப்பு கூறுகிறார். 19/4/2016க்கு பிறகு அரசியல் வானிலை பல சம்பவங்கள், மீண்டும் தேர்தல், மீண்டும் அதிமுக வெற்றி பெறுகிறது, ஜெயலலிதா முதல்வர். 2016 கடைசியில ஜெயலலிதாவின் மரணம், அதற்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி. அதுல 2017 டிவிஏசி, அதாவது ஊழல் தடுப்புத்துறை, இந்த அக்யூட்டலுக்கு எதிராக, விடுதலை செய்யப்படுவதற்கு எதிராக ஒரு மேல்முறையீடு போகுது. அந்த மேல்முறையீட்டு தீர்ப்பு தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற தீர்ப்பு. அதாவது அது ஒரு 6 வருஷம் ஆயிருக்கு மேல்முறையீடு அப்பீல் மீதான தீர்ப்பு வருவதற்குள். அதற்குள்ள பல மாற்றங்கள். 2021 தேர்தல், திமுக ஆட்சி பொறுப்பு, பொன்முடி மீண்டும் அமைச்சராயிருக்கிறார். இப்படியான சூழ்நிலையில் அப்பீல் போட்டு ஒரு 3-4 வருஷம் அப்பீல்ல பல ஸ்டேஜஸ் தாண்டி பல கட்ட விசாரணைகள், பல அபிடவிட்டுகளுக்கு பிறகு அப்பீல் ப்ரொசீடிங்ல டிவிஏசி பின்வாங்க முடியாது. அது திமுக அரசே விரும்பி இருந்தாலும் அல்லது முதலமைச்சரே விரும்பி இருந்தாலும் பின்வாங்க முடியாது. எனவே லாஜிக்கல் எண்டு, ஒரு கோர்ட் ப்ரொசீடிங்ஸுக்கு லாஜிக்கல் எண்டு என்பது ஒன்று விடுதலை அல்லது தண்டனை, அதற்கு முன்பாக கன்விக்ஷன், குற்றவாளி என்று அறிவித்தல். குற்றவாளி என்று அறிவித்தலுக்கு தண்டனைக்கு இடையில ஒரு கால இடைவெளி, அது சட்டம் அனுமதிக்கிறது. அந்த கால இடைவெளிக்குள் குற்றம் சுமத்தப்பட்டவர் குறிப்பாக அப்பீலண்ட் கோர்ட்டுக்கு வரதே கிடையாது, வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்பீலண்ட் வந்து நீதிமன்றத்துக்கு வரணும். பொன்முடி அவரது மனைவியும் வந்தார்கள். தண்டனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். தண்டனைக்கு முன்பாக, தண்டனை அறிவிப்பதற்கு முன்பாக கருத்து பரிமாற்றம் உண்டு. சில நேரங்கள்ல வழக்கறிஞரும் வாதாடலாம், மூத்த வழக்கறிஞர்கள் வந்து வாதாடலாம், அல்லது அந்த தண்டனை பெறுபவரே அவரே வந்து தன் நிலைமையை சொல்லலாம், எடுத்து சொல்லலாம். இது வந்து ஒரு நீதி பரிபாலன கோட்பாடு. இப்போ இயல்பாக எழுகிற கேள்வி எது என்றால், பொன்முடி வழக்கில் கன்விக்ஷன்ஸ் ஜட்ஜ்மெண்ட், அதாவது டிவிஎஸ்சி போட்ட அப்பீலுக்கு கொடுக்கப்பட்ட முடிவு, கீழ்கோர்ட்டு தீர்ப்பை ரத்து செய்து கொடுக்கப்பட்ட கன்விக்ஷன். இதுல மேஜரா இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னை வந்து எடுத்துக்கிட்டது தவறு. விசாலாட்சி அவர்களுக்கு வருமானம் இருந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே யூனிட்டு, எனவே அந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் எடுத்துக்கிட்டது தவறு என்கிற மாதிரியான ஒரு தொனி இருக்கு. ஊழல் தடுப்பு சட்டத்துக்கு ஒரு முக்கிய நோக்கம் இருக்கு. என்னன்னா டீகிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ், அரசியல்ல கிரிமினல் நடமாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்பது. பல நேரங்களில் ஜூரிஸ்புரூடன்ஸ், அதாவது நீதிமன்ற பரிபாலன கோட்பாடு எதுவென்றால் சட்டத்தின் வரிகளை விட சட்ட இயற்றுபொருளின் நோக்கம் முக்கியமானது. பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் நோக்கம் என்ன? Decriminalisation of politics. அப்போ அது 1 கோடியோ 50 லட்சமோ 10 லட்சமோ கிரிமினல்களின் ஆதிக்கத்தை அரசியலிலிருந்து, வாக்கரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்போ பல நேரங்கள்ல கிரிமினல், அதாவது நீங்க ஊழல் தடுப்பு சட்டத்தை விட்டுருவோம், எத்தனையோ தண்டனைகள் இருக்கு. 3 வருட தண்டனை, 5 வருட தண்டனை, வன்குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் எத்தனையோ இருக்கு. அவர்களும் வந்து அரசியலுக்குள்ள வராங்க, வரலன்னா நம்ம சொல்ல முடியாது. உலகெங்கிலும் அதை நம்ம பார்க்கலாம். அப்போ பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டுக்கு மட்டும் ஏன் வந்து முக்கியத்துவம் என்றால், அது மணி அஃபென்ஸ். மணி அஃபென்ஸ் வரும்போது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் மணி தான், பணம் தான். கிரிமினல் நடவடிக்கைகளுக்கும் அதுதான் காரணம். எனவே பண நடமாட்டம் என்பது அகற்றப்பட வேண்டியது, இப்படியான ஒரு கருத்து உலகெங்கிலும் இருக்கிறது. எனவே மணி அஃபென்ஸ் வந்தா கோர்ட் வந்து கொஞ்சம் சீரியஸா அதை எடுத்துக்கணும். இப்போ இந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னை ஏத்துக்கிட்டது தவறு என்பது பொன்முடி வழக்கையே ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு வேறு மாதிரியாக இதே உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதாவது 96 2001 திமுக ஆட்சியில பொன்முடி மந்திரி, அதற்கு அடுத்த போல அதிமுக ஆட்சி வருது. அதிமுக ஆட்சி வரும்போது பொன்முடி மீது வழக்கு, ஒரு 3.75 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக, வருமானத்துக்கு மிஞ்சிய சொத்து சேர்த்ததாக. இந்த இப்ப இந்த வழக்கு வந்து 1.75 கோடி, இதுக்கு முந்தைய வழக்கு மன்னிக்கவும் அது 3.08 கோடி, கிட்டத்தட்ட 3 கோடின்னு வச்சுக்கலாம். இது 1.75 கோடி, அது 3 கோடி. இந்த வழக்குல வந்து பொன்முடி, அவரது மதரின்லா மாமியார், அப்புறம் ஒரு A3, A4, A5 இந்த 3 பேரும் யாருன்னா சிகா ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த ட்ரஸ்டோட பலதரப்பட்ட பொறுப்புகள்ல இருக்கிறவங்க. 5 பேர் பேர்லயும் குற்றப்பத்திரிகை. 5 பேருமே அந்த குற்றப்பத்திரிகையை எதிர்த்து, அதாவது வழக்கு முழுமையான விசாரணைக்கே வரல, டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாங்க. சட்டப்படி அலவுடு, எத்தனை டிஸ்சார்ஜ் வேணாலும் போடலாம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும். ஆனால் டிஸ்சார்ஜ் போடும்போது கோர்ட்டுக்கு சந்தேகம் இல்லாமல் நிரூபிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, மேற்கொண்டு இந்த வழக்கை நடத்தி பயன் இல்லை, நீதிமன்ற நேரம் தான் வீணாகும், ஏனென்றால் வழக்கில் அடிப்படை ஆதாரம் வந்து தவறு. இப்படி வந்து கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணணும் டிஸ்சார்ஜில் விடுதலை வாங்குவதற்கு. அப்படியாக வந்து கோர்ட்ல ஒரு ஆர்குமெண்ட் வைக்கப்பட்டது. என்ன ஆர்குமெண்ட்னா, A2, A3, A4, A5 இவங்க தனியான இன்கம் டேக்ஸ் அசசிஸ், தனியான ரிட்டர்ன்ஸ் இருக்கு, தனியாக அவர்களுக்கு வந்து சொத்து, வருமானம், பிசினஸ் எல்லாம் இருக்கு. எனவே அதை வந்து பொன்முடியோட அந்த 3.08 கோடி ரூபாயோட சேர்த்தது தவறு என்பதுதான் வாதம். இந்த வாதத்தை வந்து அன்றைய கடலூர் நீதிபதி அவர் ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்டு முழு விசாரணைக்கு முன்பே டிஸ்சார்ஜ் பண்ணிடுறார். அதாவது டிஸ்சார்ஜ் பெட்டிஷன்லயே விடுதலை பண்ணிடுறார். அதை எதிர்த்து டிவிஎஸ்சி அப்பீல் போகுது. அப்ப அப்பீல் போகும்போது அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் வருது, இதே சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு. அந்த ஹைகோர்ட் அப்பீல்ல வந்து ஹைகோர்ட் என்ன முடிவு எடுக்குதுன்னா, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ங்கிறது பலகட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு அந்த வருமானத்தை அசஸ் பண்ணுது. அதாவது இவ்வளவு வருமானம், இவ்வளவு வரி கட்டியிருக்கீங்க, வரி வந்து நீங்க கட்டினது குறைச்சல், கூடுதலா கட்டுங்க, அபராதம், வட்டி, இப்படி வந்து ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் வந்து அசஸ் பண்ணுது. எனவே இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ல காட்டப்பட்டிருக்கிற சொத்து, வருமானம், இது எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எனவே அதை ஏற்றுக்கொண்டது சரிதான். கீழமை நீதிமன்றம் டிஸ்சார்ஜ் கொடுத்தது கரெக்டு, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான் சென்னை உயர் நீதிமன்றத்தின் இன்னொரு நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார் சில ஆண்டுகளுக்கு முன்பு. அப்படின்னா ரெண்டு நீதிபதிகள் வெவ்வேறு பார்வையை வைக்கலாமா? வைக்கலாம். கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு அந்தந்த நீதிபதிகள் வெவ்வேறு பார்வைகளை வைப்பார்கள். ஆனால் அது சப்ஜெக்ட் டு அப்பீல். அப்பீல் எங்க? சுப்ரீம் கோர்ட்டில் தான் அப்பீல். இப்போ அப்பீலுக்கு முந்தின ஸ்டேஜ் என்ன?
பொன்முடி இப்போ கன்விக்டட், கன்விக்ஷனை சஸ்பெண்ட் பண்ணணும் அல்லது சென்டென்சிங்கை சஸ்பெண்ட் பண்ணணும். சென்டென்சிங் சஸ்பெண்ட் பொதுவாக இயற்கையாக நடக்கிறது தான். ஏனென்றால் மேல்முறையீடு செய்வதற்கு வசதியாக தண்டனையை நிறுத்தி வைத்தல், மேல்முறையீடு செய்வதற்கு வசதியாக குற்றவாளியின் முடிவு செய்ததை நிறுத்தி வைப்பது கொஞ்சம் அபூர்வம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த ஊழல் வழக்கு, அதன் தண்டனை, இது மட்டுமே பெரிய அரசியல் மாறுதலை ஏற்படுத்தி விடுமா என்றால் எனது அனுபவத்துல நான் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்படி ஏற்படுத்தணுங்கிறது என் விருப்பம், எல்லாரோட விருப்பமும் அதுதான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்தியாவில அப்படி இல்லை, தமிழ்நாட்டிலேயே இல்லை. பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம், அரசன் அண்மை கால எடுத்துக்காட்டுகளாகவே சொல்லலாம். 2000ல வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அவர் வந்து போட்டியிடும் தகுதியவே இழந்தார். 2001ல அவர் வந்து அதிமுக எம்எல்ஏக்களால் முதல்வராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதாவது எம்எல்ஏ ஆவதற்கான தகுதியே இல்லை, ஆனால் முதலமைச்சர். தகுதி இழப்பு, நான் சொன்ன தண்டனை தகுதி இழப்பு, அதாவது prevention of corruption act மற்றும் RPA, அதாவது தேர்தல் சட்டம், அந்த தகுதி இழப்பின்படி எம்எல்ஏ ஆக முடியாத ஒருவர் எப்படி முதலமைச்சராக முடியுங்கிற கேள்வி பேராசிரியர் அன்பழகன் எழுப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஜெயலலிதாவை டிஸ்குவாலிஃபை பண்ணிருச்சு. அதாவது தண்டனை, தகுதி இழப்பு, அதன் மூலமாக பதவி இழத்தல், இது எல்லாம் இதற்கு முன்பு நடந்திருக்கிறது. அந்த வரலாற்றை நினைவுபடுத்தத்தான் நான் சொல்றேன். அது பிறகுதான் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் ஆகிறார். அவர் முதல்ல முதலமைச்சரான விதம் இதுதான். அப்புறம் அப்பீல்ல ஜெயலலிதா ஜெயிக்கிறாங்க. ஆண்டிப்பட்டி தொகுதி அன்றைய எம்எல்ஏ வந்து தங்கத்தமிழ் செல்வன், இப்போ திமுக இருக்காரு, அவர் ராஜினாமா செய்யறாரு. அந்த ஆண்டிப்பட்டி தொகுதியில ஜெயலலிதா மீண்டும் போட்டியிடுகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள், மீண்டும் முதலமைச்சர் ஆகிறார்கள். 2002 மார்ச் மாதம் அவர் முதலமைச்சர். 2006 திமுக ஆட்சி வருது. 2011 மீண்டும் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். 2014 குன்ஹா கோர்ட், பெங்களூர் நீதிமன்றம் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல ஜெயலலிதா குற்றவாளின்னு தீர்மானிக்குது. 4 வருட சிறை தண்டனை. எனவே பெயிலும் கிடையாது. நேரடியாக பரப்பன அக்ரஹாரம் சிறைச்சாலைக்கு தான் கொண்டு செல்லப்பட்டார். அப்பீலில் வெற்றி பெறுகிறார். RK நகர் தொகுதி வெற்றிவேல் எம்எல்ஏ, அவர் வந்து ராஜினாமா செய்கிறார். ஜெயலலிதா மீண்டும் வந்து அதில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதல்வராகிறார் 2015. 2016 சட்டமன்ற பொதுத் தேர்தல், அதிலும் வந்து அதிமுக வெற்றி அடைகிறது. எனவே தேர்தல் வெற்றிக்கும் இந்த ஊழல் வழக்கு தண்டனைக்கும் பெரிய அளவுக்கான தொடர்பு இருப்பதாக எனக்கு புரியவில்லை. என் அனுபவத்துல நான் பார்த்த வகையில அப்படிதான் இருக்கு.
சர்க்காரியா கமிஷன், கலைஞர் மீதான குற்றச்சாட்டுகள் பெரிய அளவுக்கு ஒரு வருஷம் அது எங்க நான் பணிக்கு வந்த புதிதுல அடிபட்ட விஷயங்கள். அதற்கு பிறகு வந்து 9 ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு மீண்டும் கலைஞரால் முதல்வராக முடிந்தது. அதாவது கட்சி, கட்சி அமைப்பு, கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள், இதெல்லாம் தான் வந்து தேர்தல் அரசியல்ல முக்கியத்துவம் பெறுது. ஊழல் எதிர்ப்பு என்பது உன்னதமான கொள்கை. அந்த ஒற்றை ஆயுதம் வந்து வாக்கரசியல் வெற்றியை தேடி தருமா என்பதுல எனக்கு தனிப்பட்ட முறையில சந்தேகம் இருக்கு. வெற்றியை தேடி தர வேண்டும் என்பது நம்ம அனைவரின் விருப்பம். துரதிருஷ்டவசமாக வாக்காளர்கள் அப்படி நினைப்பது இல்லை. ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்துல அந்தந்த எம்எல்ஏக்கள் வெற்றி பெற வேண்டியது இருக்கு. அந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் கூடி ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அது அந்த இடத்துல வந்து அந்த ஊழல் ஆயுதம் இல்ல ஊழல் ரீதியான தண்டனை இது வந்து பெரிய முக்கியத்துவம் பெறுவதில்லை. லாலு பிரசாத் வழக்கில் முதல்ல எத்தனையோ வழக்குகள் நம்ம சொல்லலாம். சுதந்திர இந்தியால முந்திரா ஊழல் வழக்கு, ஜவஹர்லால் நேரு காலத்து வழக்கு, அதான் முதல் வழக்கு. அதுக்கு பிறகு ஜவஹர்லால் நேரு பல முறை வெற்றி பெற்றார். டிடிகே வழக்கு, டிடி கிருஷ்ணமாச்சாரி தமிழ்நாடு சேர்ந்த நிதியமைச்சர், அவர் ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக பதவி துறக்க நேரிட்டது. இப்படி பல பல உதாரணங்கள். ஆனால் திமுகவுக்கு இது பின்னடைவா பின்னடைவு இல்லையா, தேர்தல் அரசியல்ல அது அவர்களது கூட்டணி பலத்தை பொறுத்ததுதான். இது பேசப்படுமா என்றால் கண்டிப்பாக பேசப்படும். பெரிய அளவுக்கு இதுல பிரச்சாரம், குறிப்பாக பாரதிய ஜனதா வந்து அந்த ஊழல் எதிர்ப்பு, திமுக ஊழல் கட்சி, இதைத்தான் பிரதானமாக வைத்து அவர்கள் வந்து அவர்களோட பிரச்சாரம் அப்படித்தான் அமைந்திருக்கிறது. கர்நாடக தேர்தலில் பிஜேபிக்கு எதிரான காங்கிரஸ் எடுத்த ஆயுதமும் அதே ஆயுதம் தான், ஊழல் எதிர்ப்பு. ஆனால் வெற்றி தோல்வி வந்து அந்த ஊழல் எதிர்ப்புனால வந்ததா என்றால் கட்சியோட அந்த பலத்தால் தான் வெற்றி தோல்வி வந்தது, அடிமட்ட தொண்டர்களின் உணர்வால் தான் வெற்றி தோல்வி வந்தது. இப்படித்தான் நான் பார்க்கிறேன். வணக்கம்.